பழம்பெரும் நடிகர் எம்.ஆர். ராதா மற்றும் 80s நடிகைகளான radhika மற்றும் நிரோஷா இவங்களுடைய அம்மா தான் கீதா. இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ 2 வீக்ஸ்க்கு முன்னாடி உடல்நலக் குறைவு காரணமாக இழந்துட்டாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக 2 டேஸ்க்கு முன்னாடி radhika அவங்களுடைய அம்மா கீதாவுடைய பர்த்டே வந்துருந்துச்சு. ஸோ அவங்க பர்த்டே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியோட சேர்ந்து வருத்தத்துடனும் ஹாப்பியோடனும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கதா radhika அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுடைய 16வது நாளையும் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க அம்மாவுடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறக்காக பார்த்தீங்கன்னா radhika அவர் மற்றும் சரத்குமார் எல்லாருமே அவங்க ஃபேமிலியோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா இலங்கை ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்காங்க. ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா radhika அவங்களுடைய ஃபேமிலி எல்லாருமே இருக்காங்க. radhika அவர்களுக்கு ஒரு தங்கச்சி, ஒரு அண்ணன், ஒரு தம்பி இருக்காங்க. அண்ட் radhika அவங்களுடைய அம்மா கீதா அவங்களுடைய பர்த்டே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பட்டர்ஃப்ளை தீமில் பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணுறதை ஷேர் பண்ணியிருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு இப்போ பட்டர்ஃப்ளை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி radhika அவர்கள் இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. radhika அவங்களுடைய பேத்தி தான் பார்த்தீங்கன்னா கேக் கட் பண்ணி அவங்க ஃபேமிலியாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய பேத்தியான ரயானி மித்ரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய அம்மா நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அம்மா இல்லாத ஃபர்ஸ்ட் பர்த்டே இது, நாங்கள் ரொம்ப வருத்தத்தோட செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் நாங்கள் அம்மாவோடைய பர்த்டே அப்படின்னா பார்த்தீங்கன்னா சர்ச்சில் வச்சு அவங்க அம்மாவுடைய ஃபோட்டோ வச்சு அண்ட் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரேயர்ஸ்லாம் பண்ணி அவங்க அம்மாவுடைய பர்த்டேக்கு விஷஸ் பண்ணியிருக்காங்க. எங்கள் அம்மா மறைந்தாலுமே கூட எங்கள் அம்மாவுடைய பர்த்டே நாங்கள் வருஷம் செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி radhika அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க.